யோகாய நமः.
ஓம் யோகவிதாம் நேத்ரே நமः.
பிரதான புருஷேஸ்வராய நமः.
ஓம் நாரசிம்மவபுஷே நமः.
ஸ்ரீமதே நமः.
ஓம் கேசவாய நமः.
புருஷோத்தமாய நமः.
ஓம் சர்வஸ்மை நமः.
சர்வாய நமः.
ஓம் சிவாய நம நமः.
பிரபவாய நமः.
ஓம் பிரபவே நமः.
ஓம் ஈஸ்வராய நமः.
ஓம் ஈஷா ஓம் ஓம் சாமவே நமः.
ஸ்வயம்பூவே நமः. சாமவே ஆதித்யாய நமः.
ஓம் ஓம் விஸ்வகர்மணே நமः.
ஓம் மகாபிரபுவே நமः. மதவே நமः.
ஓம் தொட்ரே நமः.
கிருஷ்ணாய நமः.
ஓம் மதுசூதனாய நமः.
சௌரஸ்தவாய நமः. ஈஸ்வராய நமः.
ஓம் விக்ரமிணே நமः.
கர்மிணே நமः.
ஓம் மேதாவினே நமः.
விக்ரமாய நமः.
ஓம் பிரபாய நமः.
உத்தமாய நமः.
ஓம் ராதிகாய ஓம் பிரத்யயாய நமः.
ஞானாய நமः. சர்வதர்சனாய நமः.
ஓம் அஜாய நமः.
சர்வேஸ்வராய நமः.
ஓம் சித்திதாய நமः.
ஓம் சத்யாய நமः. ஓம் சமாத்மனே நமः.
ஓம் அமேகா அமோகாய நமः.
ஓம் சமாய நமः.
ஓம் புண்டரீகாக்காய நமः.
ஓம் சமா விஸ்வகர்மணே நமः.
ஓம் விழாகிருதே நமः.
ஓம் சாகிருதே நமः. புதாய நமः.
ஓம் ராஸ்வதாஸ்தாய நமः.
மகாலோகாய நமः.
மகாபுருஷே நமः.
சர்வகாய சதுர்தம்ஷ்டாய நமः.
ஓம் சதுர்புஜாய நமः.
ராஜிஷ்ணவே நமः.
இடதீர்த்த பெருமாள் ஆஸ்தாக ஆஸ்தான
மோஜனாய நமः.
ஓம் போக்திரே நமः.
ஓதுவார் சுவாமிகளின் முன்னிலையில்
முக்ரே நமः.
ஓம் ஜெகதாதிஜாய
சீரும் சிறப்புமாக
ஓம்
நமः.
கும்பா.
அனகா ஊர்ஜிதாய நமः.
நமः. அதீந்திராய நமः.
ஓம் சங்கிரஹாய நமः.
ஓம் சங்காய நமः.
ஓம் துதாத்மனே நமः.
ஓம் நியமாய நமः.
ஓம் யமாய நமः.
ஓம் வேத்யாய நமः.
ஓம் வைத்யாய நமः.
ஓம் சதாயோகினே நமः.
விக்ரமிணே நமः.
மாதவாய நமः.
ஓம் மதவே நமः.
ஓம் அதீத்ரியாய நமः.
ஓம் மகாமாயாய நமः.
ஓம் மகோற்சாய நமः.
மகாபலாய நமः.
ஓம் மகாத்புதாய நமः.
மகாவீராய நமः.
ஓம் மகாசக்தி நமः.
ஓம் மகாத்யுஜாய நமः.
ஓம் அனிர்தேசபுஷே நமः.
ஓம் ஸ்ரீமதே நமः.
அமேத்யாத்மனே நம.
ஓம் மகாதேவே வித்மஹே ஸ்ரீபூசக்னே தீமஹி தன்னோ நீலா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவே வித்மஹே ஸ்ரீபூசக்னே தீமஹி
தன்னோ நீலா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பூ ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா. ஓம் சுவ ஸ்வாஹா. ஓம் பூர்புவ ஸ்வ.
சூரனை வதம் செய்தார் செந்தூர் கடலில் கோயில் கொண்டார். கரமலர் வேலேந்தி நாளும் அடியவர்க்கு அருள் தந்தார். அடியவர்க்கு அருள் தந்தார். அடியவர்க்கு அருள் தந்தார்.
வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. வேலவா வேலவா வேல் முருகா வேலவா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா சண்முகா முருகா முருகா வேலவா சண்முகா முருகா முருகா வேலவா சண்முகா முருகா முருகா வேலவா சண்முகா முருகா முருகா வேலவா வேலவா வேல் முருகா வா வேலவா வேலவா வேல் முருகா வா. வள்ளி மணவாள குஞ்சரி மணாள, வள்ளி மணவாள குஞ்சரி மணாள, வள்ளி மணவாள குஞ்சரி மணாள, வள்ளி மணவாள குஞ்சரி மணாள, வண்ணமயில் வாகன முருகா முருகா, வண்ண வண்ண வண்ணமயில் வாகன முருகா முருகா, வண்ணமயில் வாகன முருகா முருகா, வண்ணமயில் வாகன முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வேலவா வேலவா வேல் முருகா. சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சண்முகா சரவணா முருகா முருகா, சண்முகா சரவணா முருகா முருகா, சண்முகா சரவணா முருகா முருகா, சண்முகா சரவணா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா முருகா, வேலவா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா. வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வேலவா வேலவா வேல் முருகா. வள்ளி மணவாள குஞ்சரி மணாள, வள்ளி மணவாள குஞ்சரி மணாள, குஞ்சரி மணாள குஞ்சரி மணாள குஞ்சரி மணாள குஞ்சரி மணாள. வண்ணமயில் வாகன முருகா முருகா, வண்ண வண்ண வண்ணமயில் வாகன முருகா முருகா, வண்ணமயில் வாகன முருகா முருகா, வண்ணமயில் வாகன முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வேலவா வேலவா வேல் முருகா. சூராதி சூரா சுப்பிரமணிய தேவ சூராதி சூரா சுப்பிரமணிய தேவ சண்முகா சரவணா முருகா முருகா சண்முகா சரவணா முருகா முருகா சண்முகா சரவணா முருகா முருகா சண்முகா சரவணா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா முருகா வேலவா வேலவா வேல் முருகா வேல் முருகா அரோஹரா வேலாயுதா அரோஹரா வேல் முருகா அரோஹரா வேலாயுதா அரோஹரா வேல் முருகா வேலாயுதா முருகா முருகா வேல் முருகா வேலாயுதா முருகா முருகா வேல் முருகா வேலாயுதா முருகா முருகா வேல் முருகா வேலாயுதா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வேலவா வேலவா வேல் முருகா. கந்தனுக்கு அரோஹரா, குமரனுக்கு அரோஹரா, முருகனுக்கு அரோஹரா, வேலனுக்கு அரோஹரா, கந்தனுக்கு அரோஹரா, குமரனுக்கு அரோஹரா, முருகனுக்கு அரோஹரா, வேலனுக்கு அரோஹரா, கந்தனுக்கு அரோஹரா, குமரனுக்கு அரோஹரா, முருகனுக்கு அரோஹரா, வேலனுக்கு அரோஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. வீரவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. சக்திவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அருள்மிகு இடர்தீர்த்த பெருமாள் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக ஆரம்பமாகியுள்ளது. எந்த இடர்களும் இன்றி வாழ்வதற்காக நாகர்கோவில் வடிவீஸ்வரத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் இடர்தீர்த்த பெருமாள் ஆலய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வடிவை தந்திரி கேஜிஎஸ் மணி நம்பியார் தலைமையில் சிறப்பாக நடைபெறுகிறது. சைவமும் வைஷ்ணவமும் கலந்த ஆலயம். அதனால் சைவ முறைப்படி பூஜைகளும் வைஷ்ணவ முறைப்படி பூஜைகளும் வெகு விமர்சனையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்.